புத்தகங்களை நேசிக்கும் வாசகம் தெரிஞ்சவங்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் உங்களுக்காக எந்த புத்தகத்தையும் கொண்டு வரல. ஏன்னா சென்னையில் புத்தக கண்காட்சி நடக்குதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த புத்தக கண்காட்சிக்கு நானும் போயிருந்தேன். இந்த வருஷம் புத்தக கண்காட்சியில் நான் சில புத்தகங்களை வாங்கியிருக்கேன். ஸோ அந்த புத்தகங்கள் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுடைய பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். முதலாவதாக நான் வாங்கியிருக்கிற புத்தகம் வேட்டை நாய்கள் அப்படிங்கிற இந்த புத்தகம் நரன் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. ஜூனியர் விகடனில் வாரம் வாரம் வரக்கூடிய ஒரு புத்தகம் தான். வாரத்துக்கு 2 வாட்டி வருதுன்னு நினைக்கிறேன். இந்த தொடர்கதை வந்து ரொம்ப நல்லா இருக்குதுன்னு என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, நான் படிக்கலான்னு ஆரம்பிக்கும் போது ஆல்ரெடி வந்து ஒரு 30 எபிசோடு வந்து அதில் கலந்து போயிட்டு இருந்தது. சரி, இதை நம்ம தேடி வாங்கலாம்னு சொல்லிட்டு பழைய ஜூனியர் விகடன் புத்தகம்லாம் தேடி தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. சரி, எப்படியா இருந்தாலும் புத்தகமாக வரும், நம்ம அப்போ படிச்சுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த புத்தகம், அந்த தொடர்கதை வந்து முடிகிற மாதிரி தெரியல. போது போது இப்போ 118 எபிசோடுக்கு மேலே போயிட்டு இருக்குது. சரி, இருந்தாலும் வந்து அதை படிக்கணும் படிக்கணும் ஒரு ஆர்வமாக இருந்தது. ஸோ விகடனில் வந்து இதை வந்து புத்தகமாக போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, உடனே இந்த புத்தகம் வாங்கணும். நான் புக் ஃபேருக்கு போனால் முதல்ல இந்த புத்தகம் தான் வாங்கணும்னு நினச்சேன். ஸோ முதல்ல இந்த புத்தகத்தை வாங்கினேன். ஆனால் இது வந்து கம்ப்ளீட்டாக இல்லை. நான் அங்கேயே கேட்டேன், இது வந்து கம்ப்ளீட்டாக இருக்குதுங்களா, இன்னும் போயிட்டுருக்கு, இது முடிஞ்சால் தான் கம்ப்ளீட்டாக வரும். பட் ஆனால் இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு, இது வரைக்கும் வெளியான அந்த தொடர்லாம் வந்து இந்த புத்தகமாக எடுக்கிறாங்க. மொத்தம் வந்து ஒரு 111 எபிசோடு என்கிட்ட சொன்னாங்க. நான் இன்னும் படித்து பார்க்கல. ஸோ இதோட விலை பார்த்தீங்கன்னா வந்து 600 ரூபா. கம்ப்ளீட்டாக இல்லை, பட் ஆனால் நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ இந்த புத்தகம் உங்களுக்கு பிடிச்சதா நீங்களும் வாங்கி படித்து பாருங்கள். அடுத்து நான் வாங்கிக்கிற புத்தகம் விகடன் பிரசுரம் தான். பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் எழுதிய வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகமும் ஆனந்த விகடனில் தொடர்கதையாக வந்த ஒரு கதை இது. இந்த கதையை வந்து இப்போ புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தோட விலை பார்த்தீங்கன்னா 275 ரூபா தான். இந்த புத்தகத்தை நான் வாங்கி வந்து உடனே படிச்சுட்டேன். இந்த புத்தகத்தோட ரிவ்யூ வந்து அடுத்தடுத்த வாரங்களில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த புத்தகம் படித்த வரைக்கும் இது நல்லா இருக்குது. நீங்கள் வந்து வாங்கி கண்டிப்பாக படித்து பார்க்கலாம். அந்த புக் ஃபேர் போனால் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். அடுத்தது வந்து மாறன் அவர்கள் எழுதிய வெங்கம் பைய அப்படிங்கிற இந்த புத்தகம். இதுக்கு முன்னாடி இந்த ஆத்தருடைய இல்லால் அப்படிங்கிற அந்த கதை புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன். அது ஒரு சின்ன ஒரு குறுநாவல் மாதிரி இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகங்களில் அந்த புத்தகமும் ஒன்று. அடுத்து இந்த ஆத்தருடைய வெங்கம் பையன் அப்படிங்கிற ஒரு சிறுகதைகள் தொகுப்பு. இந்த சிறுகதைகளை இதையும் நான் வந்து படிச்சுட்டேன். வாங்கினு வரும்போதே, நான் அந்த ட்ரெயினில் வரும்போதே அந்த புத்தகத்தை நான் வந்து படித்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இது இந்த புத்தகத்துடைய ரிவ்யூவும் வந்து அடுத்தடுத்து நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இன்னும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் இந்த புத்தகத்தை இந்த புத்தக கண்காட்சிக்கு போனீங்கன்னா நீங்கள் வாங்கி படித்து பாருங்கள். எந்த வகையிலும் இந்த புத்தகம் வந்து உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது. இந்த புத்தகத்தோட விலை பார்த்தீங்கன்னா 160 ரூபாய். டிஸ்கவரி புக் பேலஸ் தான் வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி படித்து பார்க்கலாம், உங்களுக்கு பிடிக்கும். ஸோ புத்தக கண்காட்சிக்கு போனீங்கன்னா இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். அடுத்து நான் வாங்கியிருக்கிற புத்தகம் தேவி பாரதி அவர்கள் எழுதிய நீர் வழிப்படுவோம் அப்படிங்கிற இந்த புத்தகம். 2023க்கான சாகித்ய அகாடமி விருது வாங்கின ஒரு புத்தகம். சாகித்ய அகாடமி பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒவ்வொரு வருஷமும் சிறந்த புத்தகங்களுக்கு அவார்டு கொடுப்பாங்க. அப்படி இந்த வருஷம் சாகித்ய அகாடமி கொடுத்த ஒரு புத்தகம் தான் வந்து நீர்வழிப்படுவோம் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை நான் வாங்கி படிக்கணும்னு நினச்சேன். ஸோ அதனால் வாங்கிட்டேன். இன்னும் நான் இந்த புத்தகத்தை படிக்கல. இந்த புத்தகத்தையும் படித்து கூடி சீக்கிரம் ரிவ்யூ நான் வந்து இந்த சேனலில் போஸ்ட் பண்ண நினைக்கிறேன். ஸோ இந்த புத்தக கண்காட்சி போனால் நீங்களும் அந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். அடுத்ததாக வந்து ராமகிருஷ்ணன் அவர்களுடைய ரொம்ப ஃபேமஸான ஒரு புத்தகம் மண்டியிடுங்கள் தந்தையே அப்படிங்கிற இந்த புத்தகம். இதில் பார்த்தீங்கன்னா லியோ டால்ஸ்டாயோடைய அந்த வாழ்க்கை வரலாறை வந்து எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இன்னும் இந்த புத்தகத்தை வந்து ரொம்ப ஃபேமஸான புத்தகம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த புத்தகத்தை வாங்கி படிங்கன்னு. ஸோ இந்த புத்தக கண்காட்சிக்கு போன உடனே அடுத்து நான் வாங்கின புத்தகம் வேட்டை நாய்களுக்கு அடுத்தது நான் வாங்கின புத்தகம்னா வந்து இந்த மண்டியிடுங்கள் தந்தையே அப்படிங்கிற இந்த புத்தகம் தான். இந்த புத்தகத்தை நான் இன்னும் படிக்கலை, படித்து இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதையும் நான் ரிவ்யூ சொல்கிறேன். இந்த புத்தகம் கண்காட்சி போனீங்கன்னா நீங்களும் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். இந்த புத்தகத்தோட விலை பார்த்தீங்கன்னா 350 ரூபாய். ஒரு ஹார்ட் கவரில் தான் இருக்குது. பேப்பர் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. தேசாந்தி பப்ளிகேஷன் அந்த புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகம் பிடிச்சிருந்தா இதையும் நீங்கள் வாங்கி படித்து பாருங்கள். அடுத்தது ராமகிருஷ்ணனுடைய இந்த வருஷ புது வரவான மாஸ்கோவின் மணியோசை அப்படிங்கிற ரஷ்ய இலக்கிய கட்டுரைகளை வந்து கொடுத்துருக்காரு. அதோட வந்து கித்தார் இசைக்கும் கருவி அப்படின்ற இந்த ரெண்டு புத்தகத்தையும் நான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த கித்தார் இசைக்கும் கருவி வந்து கதைகளை பற்றி, சிறுகதைகளை பற்றி சொல்லியிருக்காரு. அவர் படித்த சிறுகதைகளை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த மாஸ்கோவின் மணியோசை அப்படிங்கிற புத்தகம் வந்து ரஷ்ய இலக்கிய கட்டுரைகளை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு புத்தகம் தான் வந்து இந்த வருஷம் வந்து ஒரு 6 புத்தகங்களை வந்து அவர் வெளியிட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் 6ஐயும் வாங்குற அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லை. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ரெண்டு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், படித்து எப்படி இருக்குன்றதை நான் சொல்கிறேன். அடுத்தது வந்து தஸ்தவஸ்கி எழுதிய வெண்ணிற இரவுகள், ரொம்ப ஃபேமஸான ஒரு லவ் ஸ்டோரி, உங்க எல்லாருக்கும் தெரியும். தமிழில் ஷாம் அவர்கள் நடித்த இயற்கை அப்படிங்கிற படம் வந்து இந்த புத்தகத்தை, இந்த கதையை மையமாக வச்சு எடுத்தப்பட்ட ஒரு படம் தான் வந்து அது. ரொம்ப நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு படம் அது. ஸோ இந்த கதையை வந்து நான் ரொம்ப ரொம்ப காலமாகவே வந்து படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த புத்தகத்தை நான் வாங்கினேன். பட் ஆனால் அந்த ரஷ்ய நாவலை வந்து தமிழ் படுத்தும் போது அந்த மொழிபெயர்ப்பு சரியாக இல்லை. 10 பக்கம் படித்தேன், அதுக்கப்புறம் வந்து என்னால் அதை சரியாக கனெக்ட் பண்ண முடியல. மொழிபெயர்ப்பு அந்தளவுக்கு திருப்திகரமாக இல்லை. சரி ஓகே, வேறு ஏதாவது ஒரு டிரான்ஸ்லேஷன், வேறு ஏதாவது ஒரு ஆத்தர் வந்து தமிழில் மொழிபெயர்த்திருந்தால் அதை நம்ம வாங்கி படிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால் வந்து இது எனக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். படித்து பார்க்குறேன், பிடிச்சிருந்தா இல்லைனா இன்னொரு டிரான்ஸ்லேஷன் தான் வாங்கி படித்து பார்க்கணும். ஸோ இதுவும் எப்படி இருக்குன்னு படித்து நான் உங்களுக்கு சீக்கிரமாக ரிவ்யூ சொல்கிறேன். அடுத்து வந்து சிங்கிஸ் ஜத்மாவ் எழுதிய ஜமீலா, அப்புறம் வந்து அன்னை வெயில் அப்படிங்கிற இந்த 2 புத்தகத்தை வந்து நான் வாங்கினேன். சிங்கிஸ் ஜத்மாவை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அவருடைய புத்தகங்களை ஏதாவது வந்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் இந்த புத்தகம் 2 புத்தகத்தையும் வாங்கினேன். நம்மளால் அந்நிய மொழிகளை படிக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் இதையும் வந்து 2 மொழிபெயர்ப்பு புத்தகங்களை வாங்கினேன். இப்போ நான் புதுசாக ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன், நிறைய மொழிபெயர்ப்பு புத்தகங்களையும் வந்து வாங்கி படிக்கணும். ஏன்னா உலக இலக்கியங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனாலே வந்து நிறைய மொழிபெயர்ப்புகளை வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக வந்து இந்த 2 புத்தகங்களை வாங்கினேன், நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து புலவர் நானா ஆறுமுகம் அவர்கள் எழுதிய கவிதைகள் புத்தகம். இந்த வருஷம் வந்து நிறைய கவிதை புத்தகங்களை வாங்கணும்னு நான் நினச்சேன். பட் ஆனால் நம்மளுடைய பொருளாதார நிதி சிக்கல் காரணமாக வந்து இந்த புத்தகங்களை வாங்குறதுக்குள்ளேயே பட்ஜெட் காலி ஆகிடுச்சு. கடைசியாக வந்து இந்த ஒரு புத்தகத்தை நான் வாங்கினேன். இது ஒரு கவிதை புத்தகம். இன்னும் நான் இது எதுலேயும் வாசிக்கலை. வாசிச்சுட்டு இது என்னென்ன மாதிரியான கவிதைகள் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இதோட ரிவ்யூ வந்து கூடிய சீக்கிரம் நான் போட பார்க்குறேன். அவ்வளோதான் நண்பர்களே, இதுதான் வந்து நான் இந்த புத்தக கண்காட்சியில் வாங்கின புத்தகங்கள். இன்னும் 10 நாள் இருக்குது. இன்னும் நிறைய புத்தகங்கள் வாங்கணும்னு ஆசை. அதுக்குள்ளே ஏதாவது அமௌண்ட்டு தேறிச்சுன்னா திரும்ப புத்தக கண்காட்சிக்கு போயிட்டு இன்னும் நிறைய புத்தகங்களை வாங்குறேன். ஸோ நான் வாங்கி வந்த புத்தகங்களை எதெல்லாம் உங்களுடைய ஃபேவரட் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புத்தக கண்காட்சியில் நீங்கள் என்னென்ன புத்தகங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து திரும்ப போகும்பொழுது இந்த புத்தகங்கள்லாம் வாங்கி படித்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எனக்கு ஏதாவது புத்தகங்களை வந்து சஜஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதையும் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ புத்தகங்களை தேடி கண்டுபிடிச்சி வாங்கி படித்து பாருங்கள். நன்றி.